புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் புரட்சித் தலைவர் மறைவிற்கு பின் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொண்டர்களை காப்பாற்றி அந்த இயக்கத்தை வழிநடத்தி வந்தார். அவர்களுடைய மறைவிற்கு பின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. காரணம் நம்மிடம் ஒற்றுமை இல்லா காரணம். அதனால்தான் நாம் தொடர் தோல்வி சந்தித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆகவே கழக முன்னோடிகள், கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சின்னம்மா தலைமையில் வழி நடக்குமேயானால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித்தால் உருவாக்கப்பட்ட இயக்கம், அம்மாவால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம் வருகின்ற தேர்தல்களில் நிச்சயம் வெற்றி பெறும். அதுதான் தொண்டர்களினுடைய மனநிலை. ஆகையால் கழக முன்னோடிகள் அனைவரும் நம்மிடம் இருக்கும் வேற்றுமைகளை மறந்து ஒன்றிணைந்து செயல்படுமாறு தொண்டர்களின் சார்பாக நான் மனமார்ந்த உங்களிடம் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK வந்து படுதோல்வி அடைஞ்சது ரொம்ப வேதனைக்குள்ள இருக்குது. இப்போ எங்களோட கழக தொண்டர்களும் சரி, கழக நிர்வாகிகளும் சரி அதை எதிர்பார்க்கல. இதனால் வந்து நம்மளோட ஒற்றுமை இல்லாததுனால வந்து திமுக தீய சக்தி திமுக தான் ஜெயிச்சிட்ருக்கு. இதற்கு மேலேயும் வந்து இது மாதிரி இருக்கிறத யாரும் விரும்புறதுக்கு விரும்பலை. இனிமேல் வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு சின்னம்மா தலைமையில் பொறுப்பேற்று அனைவரும் ஒன்றிணைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தீய சக்தியை ஒழித்து எல்லாரும் நம்ம கழக நிர்வாகிகளும் க கழக தொண்டர்களும் எல்லாரும் ஒன்றிணைந்து நம்ம வெற்றி பெறணும். ஆகையால் அனைவரும் ஒன்றிணைந்து சின்னம்மா தலைமையில் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா தான் ஜெயிக்கணும், அம்மா தான் வரணும். அதுதான் என் வைராக்கியம், என் குறிக்கோள். இந்த வந்தால் அவங்க ஜெயிப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த தைரியம். நான் அடித்து சொல்லுவேன், அவங்களுக்கு தான் அந்த தைரியம், ஷூட்டிங்கு எல்லாமே விவரம் எல்லாமே புரியும் அவங்களுக்கு. அவங்கள தவிர வேறு யாரும் வின் பண்ண முடியாது. அவங்க தான், அம்மா தான் வரணும். வர தேர்தலில் சின்னம்மா தலைமையில் தான் தேர்தல் முடிவு செய்யணும், வெற்றி பெறணும். நாங்கள் எல்லாரும் அவங்களுக்கு தான், அம்மா தான் ஜெயிப்பாங்க, சின்னம்மா.
நல்ல ஒரு இந்த இயக்கம் உயர்வான இடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் பிரிந்து சென்றவர்கள், விலகி சென்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைத்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிணைத்து அவர் தலைமையிலே இந்த இயக்கத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சி நிச்சயமாக அமையும். ஒரே இயக்கம், அம்மா சொன்னார்களே, எனக்கு பின்னால் நூறு ஆண்டுகளுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று சொன்னார்களே, அதை மனதிலே ஏற்றுக்கொண்டு அவர் மறைந்திருக்கிறார், அவர்களை நினைவு போற்றுகின்ற விதமாக இந்த அண்ணா திமுக மீண்டும் வெற்றி நடை போட வேண்டும், தமிழகத்திலே மீண்டும் அம்மாவனுடைய ஆட்சி அமைய வேண்டும். அதற்கு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையேற்று அனைவரையும் தாய் உள்ளத்தோடு ஒன்றிணைத்து இயக்கத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற தொண்டர்களினுடைய விருப்பமாகும்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் சின்னம்மா தலைமை ஏற்றால் மட்டும்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போட முடியும். நடந்த ச நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில இடங்கள்ல நாலாவது இடத்துக்கு கூட போயிருக்கு. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா இரு சட்டமன்றத்தில் வந்து எனக்கு பின்னால் நூறு வருஷம் இந்த இயக்கம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இருக்கிறத பார்த்தா அப்படி செயல்படுறதுக்கான இருக்காதோ அப்படிங்கிற பயம் எங்களுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, சின்னம்மா தலைமை ஏற்று அனைத்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் விருப்பு வெறுப்புகளை கடந்து சின்னம்மா தலைமையை ஏற்றால் மட்டும்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தல்களில் இருநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சு அம்மா சொன்ன அந்த பொற்கால ஆட்சியை நம்மளால் அமைக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுதல் மட்டும் கிடையாது. இது வந்து விருதுநகர் மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைத்து தொண்டர்களின் கோரிக்கையாகவும் நாங்கள் இதை வைக்கோம்.
யானை பலம் வாய்ந்த இயக்கம், வலிமை மிகுந்த இயக்கம் அண்மை காலத்தில் விழுந்து கிடக்கிறது. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறது. சில குழப்ப பிரச்சனைகள் தான் காரணம். இந்த நிலையிலிருந்து அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டுமேயானால் அதற்கு அறிவாற்றல் வேண்டும். நடுக்கடலிலே தத்தளிக்கிற கப்பலை நிலைநிறுத்த வேண்டுமானால், நங்கூரம் போட்டு அதை காப்பாற்ற வேண்டுமானால் நல்ல திறமையான மாலுமி தேவை. அதுபோல இப்போ அதிமுக தத்தளிக்கிறது. இதை நிலைநிறுத்துவதற்கு, வழி நடத்துவதற்கு நல்ல ஆற்றல் மிகுந்த தலைமை தேவை. அந்த தலைமை தாயார் சின்னம்மா அவர்களுக்கு அந்த தனித்தன்மை இருக்கிறது. நிச்சயமாக அவர் தலைமை பொறுப்பேற்றால் அதிமுக மீளும்.